Virudhunagar ஆவியூர்ல நடந்த அந்த quarry விபத்து, இந்த வெடிச்சத்தம் அஞ்சு கிலோமீட்டருக்கு அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கு. ரெண்டு கிலோமீட்டர் சுற்றளவுல இரு வீடுகளில் இருந்தவங்களுக்கு காயங்கள் ஏற்பட்டிருக்கு. வெடியில ஏற்பட்ட கற்கள் வந்து ஒரு கிலோமீட்டருக்கு பறந்து போய் விழுந்திருக்கு.
இந்த கனிம வள கொள்ளையை வந்து நம்மளால நிறுத்த முடியாதா?
இப்பவும் தீயணைப்பு படையோ வெடிப்பொருட்களை செயலிழக்க செய்யற டீமோ இருந்த இடத்துக்கு போகிறதுக்கு முடியல. இன்னமும் வெடிப்பொருட்கள் அங்க இருக்கும். அவை வந்து எந்த நேரமும் வந்து வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரெண்டு வெடிப்பொருட்கள் இறக்கி உள்ள கொண்டு போய் பாதுகாக்கிற போது ஏற்பட்ட உரசலில் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா என்ன, ரெண்டும் மோதிக்கிச்சா? யுத்தத்துல ஒரு வெடிகுண்டு விழுந்தா ஏற்படுற அந்த பாதிப்பை இது வந்து ஏற்படுத்தி இருக்கு. அரசு வழக்கம் போல கவனக்குறைவா செயல்படும். லீகலா இது நடக்குதுங்கிறதெல்லாம் அப்பட்டமான பொய். கிராமப்புறங்கள்ல இருக்கவங்களை வந்து குறைச்ச வேலைக்கு கூட்டிட்டு வந்து அது வெடிப்பொருள்னா கூட அதனுடைய ஆபத்து அவங்களுக்கு தெரியாது. அவங்க அந்த பொருளை அலட்சியமா கையாண்டதுனாலதான் இந்த விபத்தே வந்து பயங்கரமா நடந்திருக்கு. அதனாலதான் நாங்க சொல்றோம், குவாரிகள் சட்ட விரோதமானவை. இதுல முதல் குற்றவாளி அரசு, இரண்டாவது குற்றவாளி அரசு நிர்வாகம், மூணாவது குற்றவாளி அதை நடத்தினவங்க.
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, U K, Europe, Australia, New Zealand. For admission contact seven nine zero four seven one zero five one two.
Zhagaram Voice உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு திரு Kalanjiyam அவர்களை சந்தித்து Virudhunagarல ஆவியூருங்கிற ஊர்ல வந்து கல்குவாரி வந்து வெடி விபத்து நடந்திருக்கு, அது குறித்து பேச போறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
தொடர்ந்து கனிம வள கொள்ளை குறித்து நீங்க பேசிட்டு வரீங்க. கனிமங்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து வேற மாநிலங்களுக்கு கடத்தப்படுறது, நம்ம இங்கே எடுத்துட்டு போறது, வெட்டுறது அப்படின்னு சொல்லி பேசிட்டு வரீங்க. நேற்று வந்து Virudhunagarல வெடி விபத்து நடந்து கிட்டத்தட்ட மூன்று பேர் இறந்து இறந்து போயிருக்காங்க. இதை வந்து இந்த கனிம வள கொள்ளையை வந்து நம்மளால நிறுத்த முடியாதா?
அல்ல, அதான் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த Virudhunagar ஆவியூர்ல நடந்த அந்த quarry விபத்து குறித்து ஆய்வு செய்துவிட்டு அந்த மாவட்ட ஆட்சியர் மதிப்புக்குரிய ஜெயசீலன் அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து அனுமதி பெற்று நடக்கிற quarry இது. வெடிமருந்து பயன்படுத்துறதற்கெல்லாம் வந்து சென்னையில் இருக்கிற கனிம வள வாரியத்திடம் இவங்க வந்து அனுமதி பெற்றிருக்கிறாங்க அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்கார். ஆக வந்து இது வந்து அரசோட அனுமதியோடு நடக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கார். என்னன்னா, அரசோட அனுமதியோட வந்து கல்குவாரி நடக்குது, ரைட்டு. அங்கே வந்து ரொம்ப அதிகம் பாதிப்புக்கு உள்ளாகிற வெடிமருந்துகள் கையாளப்பட்டிருக்கு. அதாவது எலக்ட்ரிக் டெட்டனேட்டர் அப்படின்னு ஒரு வெடிமருந்து, அப்புறம் நைட்ரஜனை அப்படின்னு ஒரு வெடிமருந்து.
நைட்ரஜன், ஆமா,
இதெல்லாம் ரொம்ப ஆபத்தான வெடி பொருட்கள். இதெல்லாம் இதையெல்லாம் கையாளுவதற்குரிய பாதுகாப்புகள் செய்யப்பட்டிருக்கா? செய் அந்த பாதுகாப்புகளோட தான் இது வந்து நடக்குதா? இந்த வெடிப்பொருட்கள்லாம் அங்கே கொண்டு வரப்பட்டிருக்கா? அங்கே சேமித்து வைக்கப்படுதா? அப்படிங்கிறதெல்லாம் யாரு கண்காணிக்கிறது?
அதற்கு ஆ அரசு வந்து அதையெல்லாம் கண்காணித்து தான் இந்த வெடிபொருளுக்கான அனுமதியெல்லாம் வந்து அவங்க வந்து கொடுக்கணும். ரெண்டும், அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த விஓஓ இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ரெண்டு பொருட்களையும் இறக்கி உள்ளே கொண்டு போய் பாதுகாக்கிற போது ஏற்பட்ட உரசலில் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா என்ன, ரெண்டும் மோதிக்கிச்சா? நான் கேட்குறேன், இது ரெண்டு வெடிப்பொருட்கள் எப்படி வந்து அங்கே வந்து இறக்கி சும்மா மானாங்கனியாக இறக்கி வைக்கிறீங்களா நீங்கள்? நான் கேட்குறேன். சொல்கிறாங்க, அந்த வெடி சத்தம் அஞ்சு கிலோமீட்டருக்கு அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கு. ரெண்டு கிலோமீட்டர் சுற்றளவில் இரு வீடுகளில் இருந்தவங்களுக்கு காயங்கள் ஏற்பட்டிருக்கு. புரியுதுங்களா? அங்கு ஏற்பட்ட அந்த வெடியில ஏற்பட்ட கற்கள் வந்து ஒரு கிலோமீட்டருக்கு பறந்து போய் விழுந்திருக்கு. புரியுதுங்களா? அப்போ எவ்வளவு ஒரு ஒரு வெடிகுண்டு, ஒரு வெடிகுண்டு வந்து ஒரு யுத்தத்துல ஒரு வெடிகுண்டு விழுந்தா ஏற்படுற அந்த பாதிப்பை அந்த பாதிப்பை இது வந்து ஏற்படுத்தியிருக்கு.
அதே பாதிப்பு
இப்போவும் ஒரு தீயணைப்பு படையோ அல்லது வெடி ம வெடி பொருட்களை செயலிழக்க செய்கிற டீமோ இப்போவும் அந்த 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 வெடிமருந்து அந்த இருந்த இடத்துக்கு போகிறதுக்கு முடியல. காரணம் என்ன அச்சம் ஏற்படுது அப்படின்னா, இன்னமும் வெடிப்பொருட்கள் அங்கே இருக்கும் இருக்கும் அவை வந்து எந்த நேரமும் வந்து வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
உள்ள உள்ள இருக்குமோ
அப்படி வெடிச்சிச்சுன்னா மிகப்பெரிய உயிர் சேதங்களை வந்து ஏற்படுத்தும். அதாவது அந்த அந்த வெடிப்பு நடந்த போது அங்கே பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் அந்த வீடியோக்கள் வந்து பதிவாயிருக்கு. பார்த்தா ஏதோ ஒரு அணுகுண்டை தூக்கி அந்த இடத்துல போட்டு அது ஏற்படுத்துகிற வெடிப்பு மாதிரியான ஒரு வெடிப்பை ஏற்படுத்துது. அப்போ அரசு வழக்கம் போல கவனக்குறைவாக செயல்பட்டு, புரியுதுங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெடிமருந்து பொருட்களுக்கு ஒரு துறை இருக்குது, கனிம வளங்களுக்கு ஒரு துறை இருக்குது, இதை தாண்டி வருவாய்த்துறை இருக்குது, இதை தாண்டி மாவட்ட நிர்வாகம் இருக்குது. இப்படி இவ்வளவு இருந்தும் இது எப்படி வந்து ஒரு கவனக்குறைவான கண்காணிப்பற்ற ஒரு முறையில் பக்கத்தில் இருக்க கிராமத்தில் உள்ள மக்கள் இது குறித்து எந்த அறிவும் இல்லாதவர்கள், இந்த வெடிப்பொருள்கள் குறித்த எந்த ஒரு நாலேஜும் இல்லாதவங்களை வச்சுக்கிட்டு கூலிக்கு வச்சுக்கிட்டு, இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காரியாப்பட்டி, அந்த aviyur பக்கத்தில் இருக்க காரியாப்பட்டி சுற்று கிராமங்கள், கம்பன் குளமும் ஏதோ சொல்கிறாங்க, அந்த அந்த பகுதியை சேர்ந்தவங்க தான் இப்போ மூணு பேர் இறந்து போயிட்டாங்கன்னு இந்த செய்திகளை சொல்லுது.
செய்தியில வருது,
நாலு பேர் இறந்து போயிட்டாங்கன்னு ஒரு குறிப்பு சொல்லுது. எத்தனை பேர் இறந்தாங்கன்னு இன்னமும் தெரியலைன்னு ஒரு குறிப்பு சொல்லுது. புரியுதுங்களா? இதில் வந்து கந்தசாமி, துரை, குருசாமின்னு ஒரு மூணு பேர். அதில் வந்து இந்த ஒரு இருபத்தஞ்சு வயசு பையன், அந்த குருசாமி துரைங்கிற பையன், புரியுது, வாழ வேண்டிய பையன். அப்போ இந்த வெடிமருந்துகள் குறித்த எந்த பயிற்சியும் இல்லாமல் இந்த வெடிமருந்துகள் எவ்வளவு பேர் ஆபத்தானவை, இவற்றை எப்படி கையாளணும் அப்படிங்கிற எந்த பயிற்சியும் அற்று, எந்த விதமான நாலேஜ், அறிவு, அது குறித்த தெளிவு எதுவுமே இல்லாதவர்களை கிராமப்புறங்கள்ல இருக்கவங்களை வந்து குறைச்ச வேலைக்கு கூட்டிகிட்டு வந்து அவர்கள் என்ன நினைக்கிறாங்க, இந்த பொருளை இறக்கி இங்க வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஏதோ ஒரு பொருள் நினைச்சு.
ஏதோ ஒரு பொருள், அது வெடிப்பொருள்னா கூட அதனுடைய ஆபத்து அவங்களுக்கு தெரியாது. அப்ப இந்த பொருளை இறக்கி இங்க வைக்கணும்னு சொல்லி அவங்க அந்த பொருளை அலட்சியமா கையாண்டதுனாலதான் இந்த விபத்தே வந்து பயங்கரமா நடந்திருக்கு.
இப்போ இதுல இன்னொரு இன்னொரு கேள்வி என்னன்னா, தொடர்ந்து கல்குவாரிக்கு இந்த கனிம வள கொள்ளைக்கு நீங்க குரல் கொடுத்துட்டு வரீங்க.
ஆமா,
இதுல இதுல அவ்வளவு லாபம் கிடைக்குதா உங்களுக்கு? இந்த இவ்வளவு ரிஸ்க் எடுத்து இவ்வளவு உயிர் உயிர் போனாலும் தொடர்ந்து நடக்கும், அவ்வளவு லாபம் கிடைக்குதா?
இல்ல இப்ப இல்ல இப்ப நமக்கு என்னன்னா இதுல லாபம், இப்ப ஆதாய ஆதாயம் இல்லை.
லாபம்னா அரசுக்கு, உங்களுக்கு
இங்க பாருங்க, ஆதாயம் இல்லாம ஆத்தை கட்டிக்கிட்டு இறக்க மாட்டாங்கன்னு ஒரு கிராமப்புறங்கள்ல ஒரு பழமொழி இருக்கு. அது மாதிரி இது வந்து பல பல மடங்கு ஆதாயம் இருக்கிறதுனால தான் அரசுக்கு விரோதமா ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா என்னதான் மக்கள் அதற்கு எதிராக போராடினாலும், எவ்வளவுதான் அறிவியல் அதற்கு எதிராக எடுத்து சொல்லப்பட்டாலும், சுற்றுச்சூழல் அமை அமைச்சகம் எவ்வளவு தூரம் அது அதுக்கு வந்து அறிவுறுத்தினாலும் கேட்காம இது வந்து கொள்ளை தான் நடக்குது.
லீகல் கிடையாது.
லீகலா வந்து இருந்தது, லீகலா வந்து அனுமதி வாங்கினாங்க, லீகலா இது நடக்குதுங்கிறதெல்லாம் அப்பட்டமான பொய். இப்போ வந்து சொல்லுது, இத்தனை அடியில தான் வந்து மண்ணை அள்ளணும் அப்படின்னு சட்டம் சொல்லுது. இவன் அப்படி அத்தனை அடியிலே அள்ளுறான், ஏன் நூற்றம்பது அடி இரநூறு அடியில மண்ணை ஏன் அள்ளுறீங்க? புரியுதுங்க உங்களுக்கு? நாம் தமிழர் கட்சியினுடைய அடிப்படை தத்துவம், அடிப்படை கொள்கை என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, மலை வளங்கள் இருக்குல்ல, மலை வளங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். கனிம வளங்கள் என்பது அந்த தேசிய இனத்தினுடைய உயிர் போன்றது. அதை நீ எடுக்கிறதுக்கு எந்த உரிமையும் எவனுக்கும் கிடையாது. புரி உதாரணமா அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களை பொறுத்தளவுல இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற ஏனைய அரசியல் கட்சி தலைவர்களிலிருந்து அவர் எந்த வகையில வந்து மாறுபடுறாரு அப்படின்னு சொன்னா, எல்லா அரசியல் கட்சிகளும் மனிதர்களுக்கான அரசியலை மட்டும்தான் பேசுது. மற்ற உயிர்கள் எக்கேடு கெட்டு போனா நமக்கு என்ன அப்படின்னு இருக்குது. ஆனால் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் மட்டும்தான் அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை அவர் வந்து பேசுறாரு. ஏண்டா ஒரு ஆயிரம் அடியில வந்து கேணி ஆழம் தோண்டி நீ வந்து இப்போ போர் போட்டு நீ தண்ணி எடுத்து நீ குடிச்சிடுற. இங்க இருக்கக்கூடிய பாம்பு, பூச்சி, பூரா, எலி, அணில் இதெல்லாம் வந்து எப்படி தண்ணி குடிக்கும்? மாடு ஆடெல்லாம் வந்து எப்படிடா தண்ணி குடிக்கும்னு கேட்குறாரு. சரி, தண்ணி குடிக்கிறதுக்கும் கனிம வளங்களை கொள்ளையடிக்கிறதுக்கும் quarry யில இருந்து கல் எடுக்கிறதுக்கும் என்னடா சம்பந்தம்னா, இந்த quarry யை அமைத்து மலை வளங்களை நீங்க வந்து வெட்டி எடுக்கிற போது அந்த மேகத்தை வந்து இருக்கிற நீர் இருக்குல்ல, மேகத்துல இருக்க நீர், அதை அறுவடை செய்கிற சூழல் வந்து இல்லாம போயிடும். காடுகள் வந்து அழிக்கப்பட்டுரும். தண்ணியை உறிஞ்சுகிற அந்த அந்த சோலை காடுகள் இருக்குல்ல, அவைகள் வந்து இல்லாம போயிடும். அப்ப மழை வளத்தை நீங்க இல்லாம பண்ணினீங்கன்னா என்ன ஆகும்னா மழை பெய்யாது. மழை பெய்யாட்டி என்ன ஆகும்? பூமியில புல்லு பூண்டு இருக்காது. புல்லு பூண்டு இல்லாட்டி என்ன ஆகும்? பூமியில இருக்கிற பூச்சி, புழு, நாய், நரி, நண்டு, மாடு, ஆடு எதுவும் வந்து உயிர் வாழாது. அப்போ ஒரு உயிர் வாழ்வதற்கு அடிப்படை நீரின்றி அமையாது உலகு. நீர் வேணும். அந்த நீர் வேணும் அப்படின்னு சொன்னா இயற்கையை இயற்கையா இருக்கிறதுக்கு விடணும். இயற்கை தன்னுடைய சுழற்சியை மிக சரியா பண்ணி வச்சிருக்கு எல்லாமே இயற்கையா. மலைகள் இருக்கு, மலைகள் வந்து மேகங்கள் வந்து வருகிற போது மேகத்தில் இருக்க நீரை மலைகள் வந்து அறுவடை செய்து அந்த பூமிக்கு தண்ணி கொடுக்குது. அந்த தண்ணியை உயிர் உண்டு உயிர் வாழுகிற எல்லா உயிர்கள், மரம் செடி கொடியிலேருந்து எல்லாமே அதனால வந்து உயிர் வாழுது. திரும்ப அது சுழற்சியாகி மேலே தண்ணி போகுது, அந்த தண்ணியை மழை வந்து அறுவடை செய்யுது. இந்த அறிவியல் உண்மையை தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி அதனுடைய சுற்றுச்சூழல் பாசறை அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனா இவர்கள் என்ன செய்யறாங்கன்னா அந்த மலைகளை உடைக்கணும், அங்க இருக்கக்கூடிய கற்களை திருடணும், திருடி கோடி கோடி கோடியா வந்து சம்பாதிக்கணும், அடுத்த தலைமுறை குடிக்க தண்ணி இல்லாம செத்து போகணும், அப்படி சாகடிக்கணுங்கிற நோக்கத்தோடயே இவங்க செய்யறாங்க. எத்தனையோ தடவை சொல்லிட்டோம், ஆத்துல கிடக்கிற மண்ணை அள்ளுனேன்னா அந்த ஆறு செத்து போகும்டா. ஆறு உயிரோட இருக்கணும்னா ஆத்துல மணல் இருக்கணும். இயற்கை அப்படிதான் வந்து படைச்சிருக்கு. புரியுதா உங்களுக்கு? இயற்கை நியதி எல்லாத்தையுமே நீங்க வந்து திருடுறீங்க. இயற்கை நீதிக்கு எதிரான ஒண்ணை நீங்க உருவாக்குனீங்கன்னா மனித உயிர்கள் இல்லாம போயிடும். ஒரு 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 இந்த இணையங்கள்ல வருது பாருங்க, ஒரு ஒரு கொடூரமான விஷம் கொண்ட ஒரு பாம்பு தண்ணீருக்காக மனுஷன்ட்ட வந்து அவன் கையில இருக்க தண்ணீரை பார்த்து நிக்குது. அவன் அந்த பாட்டில திறந்து ஊத்துனா அந்த பாம்பு அந்த தண்ணியை குடிக்குது. ஒரு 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 அணிலுங்க மனுஷனை பார்த்தா கிட்ட வருமா அந்த அணில்? அவன் கையில வச்சிருக்கிற பாட்டில பார்த்துட்டு அந்த அணில் அவன் பின்னாடியே வருதுங்க. அவன் அந்த தண்ணியை திறந்து குடிச்சோன்னு அந்த தண்ணியை குடிச்சிட்டு கண்ணு மிக்க நேரத்துல ஓடி போகுது. அப்ப தண்ணியினுடைய தேவை உங்களுக்கு வந்து புரியுதுங்களா? அதனாலதான் நாங்க சொல்றோம், குவாரிகள் சட்ட விரோதமானவை. எந்த வகையிலும் அரசு quarry வெட்டுறதுக்கு அரசு அனுமதி கொடுத்துருக்கு அப்படின்னு சொன்னா அது சட்ட விரோதமான அரசு, அது மக்கள் விரோத அரசு. அப்படி அப்படிங்கும்போது எந்த பாதுகாப்புமே இல்லாம குவாரியை உடைக்கிறதுக்கு நீங்க வெடி வெடிப்பொருட்களை கொண்டு போய் பாதுகாத்து வைக்கிறதுக்கான எந்த பாதுகாப்பான இடங்கள் எதையுமே நீங்க உறுதிப்படுத்தாம எப்படி நீங்க கொடுத்தீங்க? இதுல முதல் குற்றவாளி அரசு, இரண்டாவது குற்றவாளி அரசு நிர்வாகம், மூணாவது குற்றவாளி அதை நடத்தினவன். புரியுதுங்களா? அப்பாவி மக்களை, வெடிப்பொருள் குறித்து எந்த அறிவும் இல்லாத அப்பாவி மக்களை, உழைக்கும் மக்களை அதுல ஈடுபடுத்தி இன்னைக்கு சாகடிச்சிட்டீங்க. ஒருத்தருக்கு அந்த அந்த நிர்வாகம் அந்த quarry நிர்வாகம் என்ன செஞ்சிருக்கு, ஒருத்தருக்கு பன்னிரெண்டு லட்ச ரூபா அறிவிச்சிருக்காங்க. மூணு பேருக்கு வந்து பன்னிரெண்டு லட்ச ரூபா அறிவிச்சிருக்காங்க. ஐம்பதாயிரம் ரூபா ரொக்கமாக கையில் கொடுக்குறாங்க. பதினோராயிரத்தி பதினோரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா காசோலையாக கொடுக்குறாங்கன்னு நம்ம செய்திகளில் வந்து வாசிக்கிறோம். சரி, அந்த உயிர்களோட மதிப்பு வந்து வெறும் பன்னிரெண்டு லட்சம் தானா? நான் கேட்குறேன், நீங்கள் கோடி கோடி கோடியாக சம்பாதிக்கிறதுக்கு யாரோ செத்து போயிடுவான், அந்த அதுக்கு மதிப்பு வந்து பன்னிரெண்டு லட்சம் இல்லையா? அப்போ இதையெல்லாம் தடுத்து நிறுத்தணும். அதற்கு மக்களை நேசிக்கிற, இந்த மண்ணை நேசிக்கிற, இந்த பூமி என்பது அடுத்த தலைமுறையின் சொத்து. நம்ம வாழ்ந்துட்டு அடுத்த தலைமுறைக்கு இயற்கையா இந்த பூமி எப்படி இருக்கோ அப்படியே நம்ம விட்டுட்டு போகணும் அப்படிங்கிற கொள்கை கொண்ட ஒருத்தன் இங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும். அதுதான் வந்து நாம் தமிழர் கட்சி. அதனாலதான் நாம் தமிழர் கட்சி இந்த கல் குவாரிகள், இந்த ஆத்து மணலை அள்ளுறது, இதுக்கெல்லாம் எதிராக கடுமையாக வந்து நாங்கள் போராடுறோம். அதே மாதிரி இந்த இதுவரைக்கும் மனிதர்கள் இந்த பூமியை கற்பழிச்சு இந்த பூமியை அழித்து ஒழித்திருக்காங்கல்ல, இதற்கெல்லாம் கைமாறா ஒரு வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் ஒரு பத்து கோடி மரங்களை நடணும், இந்த பூமியை சொர்க்க பூமியை மாற்றணும் அப்படின்னு சொன்னா மரங்கள் நடப்பட வேண்டும் அப்படிங்கிற கருத்தை நாம் தமிழர் கட்சி முன்வைக்கும்.
இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களுக்காக செலவிட்டதுக்கு மிக்க நன்றி.
மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.